பகுதி நேர ஆசிரியர்கள் கூட்டமைப்பு பணி நிரந்தரம் கோரி தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறது. ஆனால் தமிழக அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கடந்த சட்டசபை தேர்தலின் போது பணி நிரந்தரம் செய்வதாக வாக்குறுதி கொடுத்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் 4 ஆண்டு ஆட்சி காலம் முடிய உள்ள நிலையில் தங்களின் கோரிக்கைக்கு செவி சாய்க்கவில்லை எனவும் பகுதி நேர ஆசிரியர்கள் கூட்டமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் தங்களின் கோரிக்கைகள் குறித்து தொடர்ந்து தமிழக அரசுக்கு பகுதி நேர ஆசிரியர்கள் கூட்டமைப்பு வலியுறுத்தி வருகிறது. இந்நிலையில் பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தினர். அப்போது அவர்கள் தலைமை செயலகத்தை முற்றுகையிட முயன்றால் கைது செய்யப்பட்டனர். இதற்கு பல்வேறு அரசியல் தலைவர்களும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக அரசின் பள்ளி கல்வித்துறையில் 12 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் தங்களுக்கு பணி நிலைப்பு வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோட்டையை முற்றுகையிடும் போராட்டம் நடத்த முயன்ற 10,000த்திற்கும் மேற்பட்ட பகுதி நேர சிறப்பு ஆசிரியர்களை கைது செய்து அவர்கள் மீது கடுமையான ஒடுக்குமுறைகளை தமிழக அரசு கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. தமிழக அரசு இந்த அடக்குமுறை கடுமையாக கண்டிக்கத்தக்கது. பகுதி நேர ஆசிரியர்களின் கோரிக்கைகள் நியாயமானவை. அரசு பள்ளிகளில் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஓவியம், கணினி, தையல், உடற்கல்வி உள்ளிட்ட பாடங்களை கற்றுத் தருவதற்காக 2012ஆம் ஆண்டில் ரூபாய் 5000 ஊதியத்தில் அமர்த்தப்பட்ட அவர்களுக்கு இன்று வரை பணி நிலைப்பு வழங்கப்படவில்லை. கடந்த 12 ஆண்டுகளில் அவர்களுக்கு ரூபாய் 7,500 மட்டுமே ஊதிய உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தொடர் வலியுறுத்தல் காரணமாக தான் இதுவும் சாத்தியமானது. திமுக ஆட்சிக்கு வந்தால் பகுதி நேர சிறப்பாசிரியர்கள் அனைவரும் பணி நிலைப்பு செய்யப்படுவர் என்று திமுக தேர்தல் அறிக்கையில் 181 வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் நிறைவடைய இருக்கும் நிலையில் இன்று வரை அவர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை. கடந்த 4 ஆண்டுகளில் ஒரே ஒரு முறை மட்டுமே பகுதி நேர சிறப்பாசிரியர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. பணி இழைப்பு வழங்குவதாக அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று பகுதி நேர சிறப்பாசிரியர்கள் போராட்டம் அறிவித்த நிலையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களை அழைத்து பேச்சு நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு பதிலாக மாநில திட்ட இயக்குநர் நிலையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. ஆனால் அதில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. ஆசிரியர்களின் பிரச்சினை குறித்து அவர்களுடன் பேச்சு நடத்துவதற்கு கூட நேரம் இல்லாத அளவுக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு வேறு என்ன வேலை இருக்கிறது என்பது தெரியவில்லை. தற்காலிக ஆசிரியர்கள் எவரும் கருணை அடிப்படையில் பணியமர்த்தப்பட்டவர்கள் அல்ல. வேலை வாய்ப்பு அலுவலக பதிவு மூப்பின் அடிப்படையில் தான் அவர்கள் நியமிக்கப்பட்டார்கள் என்பதால் பணியிழைப்பு பெறுவதற்கான அனைத்து உரிமைகளும் அவர்களுக்கு உண்டு. ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களின் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த திமுக அவர்களுக்கு அளிக்கப்பட்ட பணி ஊதிய முரண்பாடு நீக்கம், பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றவில்லை. அதற்கு மாறாக போராடும் ஆசிரியர்கள் மீது அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. திமுக அரசின் துரோகம் மற்றும் அடக்குமுறைக்கு வரும் சட்டப்பேரவை தேர்தலில் பகுதி நேர ஆசிரியர்கள் உள்ளிட்ட அனைத்து ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் கடுமையான பாடம் புகட்டுவார்கள் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பகுதி நேர ஆசிரியர்கள் கைது திமுகவின் அடக்குமுறை என டிடிவி தினகரன் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக டிடிவி தினகரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற கோரி போராடினால் கைது செய்வதா? பணி நிரந்தரம் கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் மீதும் திமுக அரசு ஏவியிருக்கும் அடக்குமுறை கடும் கண்டனத்திற்குரியது. திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றான பணி நிரந்தரம் கோரி தலைமை செயலகத்தை முற்றுகையிட முயன்ற ஆயிரக்கணக்கான பகுதி நேர ஆசிரியர்கள் காவல்துறையினரால் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது வாக்குறுதி அளித்த திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரான 3.5 ஆண்டுகள் கடந்த பின்பும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற மறுப்பது அவர்களுக்கு இழைக்கும் மாபெரும் துரோகம். பணி நிரந்தர கோரிக்கையை வலியுறுத்தி பள்ளி கல்வித்துறை உயர் அதிகாரிகளோடு நடைபெற்ற பல கட்ட பேச்சுவார்த்தைகளும் தோல்வியில் நிறைவடைந்த நிலையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சரோ முதலமைச்சரோ பேச்சுவார்த்தை நடத்த முன் வராததே தற்போது ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் ஒன்று திரண்டு போராடும் அளவிற்கான சூழலை உருவாக்கியுள்ளது. எனவே போராட்டத்தில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டுள்ள ஆசிரியர்களை எந்தவித நிபந்தனையும் இன்றி உடனடியாக விடுவிப்பதோடு அவர்களின் நியாயமான நீண்ட கால கோரிக்கையான பணி நிரந்தர கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என பள்ளி கல்வித்துறையையும் தமிழக அரசையும் வலியுறுத்துகிறேன் என டிடிவி தினகரன் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.